நினைக்கவில்லை. காதல் என்பது ஒன்றுதான். அதுல என்ன கள்ள காதல், நல்ல காதல், காதல். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
ஆன்லைன் டேட்டிங் தளங்களின் பெருக்கம் மற்றும் பாலியல் குறித்த திறந்த மனப்பான்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகியவற்றால் திருமணம் கடந்த உறவு என்ற பிரச்சனை இப்போதெல்லாம் பொதுவானதாகிவிட்டது. திருமணம் கடந்த உறவு என்பது ஒரு நபர் திருமணத்திற்கு வெளியே ஒரு உறவை ஏற்படுத்தும் போது ஏற்படும் பாலியல் உறவாகும். திருமணமான ஒரு ஆண் அல்லது பெண் தனது மனைவி அல்லது கணவனை தவிர வேறு ஒருவருடன் நெருக்கமான உறவில் ஈடுபடும் போது இந்த உறவு ஏற்படுகிறது. குறிப்பாக திருமணம் கடந்த உறவுகள் உணர்வுகள், உடல் அல்லது இரண்டும் போன்ற பல இயல்புகளை கொண்டிருக்கலாம். மேலும் இது பொதுவாக ஒரு திருமணத்தின் நம்பிக்கை மற்றும் உறுதிப்பாட்டை மீறுகிறது. சரி, திருமணம் கடந்த உறவில் ஈடுபடும் மக்களை அதிகமாக கொண்டிருக்கும் நாடு எது என்றால் நீங்கள் பெரும்பாலும் அமெரிக்காவையோ அல்லது ஐரோப்பாவையோ நினைத்தால் அது முற்றிலும் தவறு. ஏனென்றால் அந்த நாடு ஆசியாவில் தான் உள்ளது. Thailand தான் அந்த நாடு. திருமணம் கடந்த உறவில் அதிகம் உள்ள மக்களை கொண்ட நாடாக Thailand உள்ளது. வேர்ல்டு பாப்புலேஷன் ரிவ்யூவின் அறிக்கையின்படி Thailand மக்கள் தொகையில் 51% மக்கள் தங்கள் திருமணத்தை மீறிய உறவில் ஈடுபடுகின்றனர். Thailand இல் மியா நோய் என்ற பாரம்பரிய நடைமுறை உட்பட திருமணத்திற்கு துரோகம் செய்யும் பல்வேறு நடைமுறைகள் இருக்கின்றன. மியா நோய் என்பது இரண்டாவது மனைவி என்பது அர்த்தம். இளைய தலைமுறையினர் அந்நாட்டில் பிரபலமாகி வரும் கிக் கல்ச்சர் எனும் கலாச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். கிக் கல்ச்சர் என்பது ஆண்களும் பெண்களும் தங்களது பிரைமரி ரிலேஷன்ஷிப் உடன் கூடுதலாக ஒரு செகண்டரி ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் செய்கிறார்கள். திருமணம் கடந்த உறவில் Thailand க்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருக்கும் மற்றொரு நாடு டென்மார்க் ஆகும். டென்மார்க் மக்கள் தொகையில் 46% பேர் எக்ஸ்ட்ரா மாரிட்டல் அஃபேரில் உள்ளனர். இந்த வரிசையில் ஜெர்மனி மூன்றாவது இடத்தில் உள்ளது. அந்நாட்டு மக்கள் தொகையில் 45% திருமணம் கடந்த உறவில் இருக்கின்றனர். 43% பிரான்ஸ் நான்காவது இடத்தில் உள்ளது. பிரான்சில் வாழும் காலிக் இன மக்கள் திருமணம் கடந்த உறவு வைத்துக் கொள்வதில் தாராளமாக இருக்கின்றனர். மேலும் பிரான்சில் பெரும்பான்மையான தனிநபர்கள் திருமணம் கடந்த உறவுக்கு தார்மீக ரீதியாக தங்களுக்கு உரிமை உள்ளதாக கருதுகின்றனர். நார்வேயில் 41% அதிகமான மக்கள் பல துணைகளுடன் உறவுகளை பராமரிக்கிறார்கள். நார்வேக்கு அடுத்தடுத்த இடத்தில் 40% பெல்ஜியம், 39% ஸ்பெயின், 36% யுனைடெட் கிங்டம், 36% கனடா என மக்கள் திருமணம் கடந்த உறவில் இருக்கின்றனர்.